தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. தமிழ்நாடு வணிகவியல் பள்ளிகள் சங்கத்தின் சார்பாக 56வது பொதுக்குழு கூட்டம் மற்றும் பரிசளிப்பு விழா கடலூரில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் அச்சங்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் கே. சுரேஷ்குமார் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது ஆகஸ்ட் 2024 அரசு தட்டச்சு சுருக்கெழுத்து கணக்கில் பாடங்களில் மாநிலத்திலேயே முதலாவதாக வந்த மாணவர்களுக்கு மெரிட் சர்டிபிகேட்ஸ் அளித்த தொழில் கூடுதல் இயக்குனர் அவர்களுக்கும் வட்டார அலுவலர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 19/4/2025 அன்று தொழில்நுட்ப கல்வி இயக்கத்தால் வெளியிடப்பட்ட 18/4/2025 தேதியின் சுற்றறிக்கை வாயிலாக ஒரு சில தேர்வர்களுக்கே தட்டச்சு தேர்வானது தட்டச்சு இயந்திரங்கள் மூலமாக நடைபெறும் எனவும், பிறகு இதனை அறவே கைவிட்டு கணினியிலே நடத்தப்படும் என்ற சுற்றறிக்கையை மறுபரிசீலனை செய்து 100 வருட காலமாக தொடர்ந்து நடைபெறுகின்ற தட்டச்சு தேர்வு தட்டச்சு பொறியிலேயே நடத்திட வேண்டுகிறோம். தொழில்நுட்ப கல்லூரி இயக்குனர் அவர்கள் சங்கத்தின் நிர்வாகிகளையும் நீண்ட அனுபவம் பெற்றவர்களையும் நேரடியாக அழைத்து பேசி நல்ல முடிவினை எட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதாக மாநில தலைவர் சுரேஷ்குமார் மற்றும் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.